Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டி தாங்க. அத்தையோட பிறந்த வீட்டில் வீடெல்லாம் போய் பார்த்துட்டோம். அடுத்து வந்து அவங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
போகலாம்.
போலாமா வீரபாண்டி?
பேன் நிப்பாட்டிட்டு வா. ஓ அப்படியா, சரி வாங்க போகலாம்.
நூறு யூனிட் கூட வராது.
சரி
ரெண்டு பேருமே பவுடர் அடிக்காதுங்க.
ஆ பாரு, அன்னைக்கு பவுடர் அடிச்சு எப்படி பொட்டு வைக்கிறாங்க பாரு. இந்த புள்ள இவனை பார்த்து பார்த்து இந்த புள்ள பழகுதுமா.
ஆமா, இவ அடிச்சாதானே அந்த புள்ள அடிக்கும்.
ஆ அதே அதே
உங்க அம்மா பேர் என்ன சொல்லிங்க?
மணி, அதான் பள்ளிக்கூடம் மணி,
எதுமா
பள்ளிக்கூடம்.
இதா? நீ எனக்குள்ள ஸ்கூல் இருந்து நீ படிக்கல.
படிக்கலண்ணா இந்த பிள்ளைங்க எங்க தம்பிங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அதை தூக்கி தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டே இருப்பேன்.
ம், அதை வளர்க்குறக்காண்டி.
எங்க அம்மா எங்க அப்பா வேலைக்கு போவாங்க.
ம் ம்
அப்புறம் எப்படி படிக்க போடுவாங்க? படிக்க போட முடியல.
கன்னடத்தில் தான் மேக்ஸிமம் வந்து பேசியிருப்பாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
மூத்துட்டேன் அதுதான் எழுதுது.
மூத்து. ம்
நான் எட்டு வருஷத்துக்கு இலசு இலசு
அப்போ எங்க அம்மாவுக்கு ரெண்டு வருஷத்துக்கு
இலசு.
சின்ன ஆள்.
சின்னது எங்க அம்மா.
ம் அவருக்கு சாய அது
ஆனால் வயசு தெரியல.
ஆனா வயசு தெரியல.
சாக வயசு இல்லை, ஏதோ ஆகாத
ம்
அந்த காலத்துல யார் எழுதி வச்சாங்க?
ஏ அதத்தான் அதத்தான்.
ஜாதகம் எழுதி வச்சாங்க.
ம்
ம் தம்மா சொல்லட்டுமா?
ம் ஆ சரி.
ம்
ஆனால் பாட்டி வயசு தெரியல என்னன்னு.
சரியா.
ஒன்னே கண்டு தானே மூணு ரெண்டு மக்கள். ஆ ஆ
அம்மா போகிற வழியில் எல்லாத்துட்டையும் நல்லா விசாரிச்சுட்டே போகிறாங்க.
ஏ இதெல்லாம் வெறும் மண் ரோடாக தான் இருந்துச்சு, இப்போதாம்மா ரோடு போடு. இதெல்லாம் எங்கள் அக்காங்க வீடு, எங்கள் பெரிய மாமாங்க வீடு.
ம் எதுமா உங்கள் அம்மா பிறந்த ஊர்?
இந்த இந்த வீடு எங்கள் அம்மா பிறந்தது. எங்கள் அம்மா கூட பிறந்தது பாரு எங்கள் மாமா.
ம் அம்மா கூட பிறந்ததா?
ஆ இது தாய் மாமா.
தாய் மாமாவா?
அது இது எங்கள் தாய் மாமா மயன்.
ஓ
பார்த்துக்க நல்லா மயன்.
ம்
உட்கார் உட்கார் மாமா, உட்கார் மாமா. எங்கள் அம்மா வந்து இவர் மாதிரியே தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த போட்டோ எடுத்து வச்சது, ஆனால் காணோம், போட்டோவை காணோம். மகா அது சொசை. இதாம்மா எங்கள் மாமா, தாய் மாமா. சரி மாமா, சாப்பிட்டாட்டியா? ஆ சரி உட்காந்துக்க.
சாப்பிட்டேன். நானாக ஆக்கி சாப்பிட்டுவேன்.
நீ இது எங்கள் அம்மா பிறந்த வீடு.
ம் இந்த வீடா?
இந்த வீடு எங்கள் அம்மா பிறந்த வீடு.
அப்ப இருந்து இப்படியேதான் இருக்கா?
அதே செவுரு குறுக்கு வச்சிருக்காங்க பார்த்தியா?
ஏன்னா யாருன்னு
அந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தருக்கு, இந்த பக்கம் ஒருத்தருக்கு, ரெண்டு மாதிரி.
சரி நீ வா. ம்
இல்ல மணி, நீ உங்க சின்ன மாமா மாதிரியே தான் மணி இருக்க.
ம் ம்
நல்லா பாரு போட்டோ.
சரி, இப்போ யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னா சின்ன மாமா வீட்டுக்கு. அம்மாவோட சின்ன தம்பி.
சின்ன மாமா வீட்டுக்கு சின்ன தம்பி.
அம்மா கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தம்பி, ரெண்டாவது ஒரு தம்பி. ஃபஸ்ட்டு தம்பி தான் இறந்துட்டாரு, இது ரெண்டாவது தம்பி.
ம்
ரெண்டாவது தம்பி பையங்க தான் வீரபாண்டி.
ம்
வீரபாண்டி ஒன்று, கோபி ஒன்று.
ஆ
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
உக்கார் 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 உக்கார்.
என்ன ஊர் பக்கமே வர்றதில்ல? ஆ
இவன் சின்ன தம்பி. ம் அந்த பல்லு விழுந்துருச்சு.
ம்
இந்த முழங்கால்ல அந்த தொட்டாங்குச்சி இல்லை.
ம்
எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ம்
அந்த ரெண்டு மாதத்துல இவர் விழுந்துட்டாரு.
ம்
பாய் மாப்ள.
கிணத்துல போய் தண்ணி குட்பால் எடுத்து விட்டு இப்படி ஏறையில் இப்படி விழுந்துல
கிணத்துக்குள்ளேயே வந்துட்டாரா?
பயங்கரமான ஆழமணி.
ம்
அப்படியே கீழே விழுந்ததுல ப இந்த இந்த தாவாங்கொட்டை பிஞ்சுக்கிருச்சு, இந்த கால் உடஞ்சி போச்சு.
ம் அதெல்லாம் தோட்டத்தையே வித்தது.
ரொம்ப க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஏய் அஜிக் சேர கொடு.
இது இது வாங்கியிருக்கு இவங்க சொந்தமாக வாங்கினது.
ம் ஓ, இந்த இடத்த வாங்கினது.
இந்த இடம் வந்து வந்து இவங்க தாத்தா அம்மா, இவங்க அம்மா இருக்குல்ல, அவங்க அப்பாங்க இடம்.
ம் ம்
இது வாங்கி இவன் வாங்கி இதை கட்டி
இந்தவா
மாடெல்லாம் வளர்த்துட்டு இருந்தீங்களே வேற வண்டி? இங்கே தான் மாடெல்லாம் கட்டியிருந்தாங்க.
மாடு.
நானு உங்க தம்பி நாங்க கல்யாணம் பண்ண புதுசுல இங்க வந்தோமா? ஆஹ் அப்பதானே மாடு கட்டி இருந்துச்சு.
அப்போ மாடு வளர்த்துருந்தாங்க.
அப்போ மாடு இருந்துச்சு
நான் சொல்லிட்டே இருந்தேன், அப்படி இன்னும் ரெண்டு நாள்ல மாடு கண்ணுக்குட்டி போட்டுருக்கா அப்படின்னு
பைக்கிலே வந்து ஏழு
கார்ல.
சொல்லிட்டே இருந்தான்.
அத்தான கேளு, பைக்கில் வாங்கி
பொட்டை குட்டியா போட்டுருந்தா நான் அதே மாதிரி கண்ணுக்குட்டி போட்டோன்னே போன் பண்ணி சொன்னான்.
ம்
ம் ஆ சரி.
சரி வர்றேன், வாங்க சா டீ சாப்பிடுங்களா?
இல்லைப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
போனோன்னே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் டீ வச்சு கொடுத்தாங்க. அதையும் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்.
சரியம்மா, போயிட்டு வரேன். ஆ சரி, போயிட்டு வரேன்.
சரி சரி மணி, சரி சரி.
சரிதா, என்னம்மா போகலாம்.
சரி
பாட்டி தாத்தா வந்திருந்தா
மாமி எப்படி மாமி
ம்
நீங்க விடியாலே வந்திருந்தா பொல்சாய வரைக்கும்
பின்னாடி கொடியெல்லாம் போட்டிருந்தீங்க.
வர சரி.
ஆமாம், சும்மா
அதுதான் அஜி படிச்ச காலேஜ் ஆமா
நான் படிக்கலடா,
அப்படியா?
அப்படின்னு சொல்றான் என் மகன்.
நான் படித்த காலேஜ் இல்லை சாமி.
வைக்கிற புள்ளி சூப்பர்
யாரு? ஆ
தம்பிகளுக்கு தலைசீவி தலைசீவி போட்டு வைப்பேன்.
அருமையாக புள்ளி.
ஆ
அப்படி தூக்கி தூக்கி வளர்த்தல இவனெல்லாம் தூக்கி இடுப்புல.
என்னாச்சின்னு கேளு.
என்ன கட்டின்னு கேளு.
நான் தான் முன்னாடியே நினைச்சேன், நீயே வந்துட்ட.
அங்க நாயா பத்து படுத்து கிடக்குது.
இந்த ஊருக்கு
அந்த ஊருக்கு வந்தா அப்படியே உன்னைய பார்த்துட்டு போயிடலாம்.
வரேன்.
ஆ ஊருக்கு வந்தா எங்க உங்க அம்மா தெரியும், பொம்பளை பிள்ளை தெரியும். என் மகனை பார்த்தல, அவனு பார்த்ததில்ல, படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது வெயிலுக்கு பயந்துட்டு
அத்தையோட பெரியம்மா இவ்வளோ நேரம் வந்து அத்தை கொஞ்சம் நேரம் உட்காந்து அவங்க கூடையில பேசிட்டு அவங்க வீட்டில் வந்து டீ வச்சு கொடுத்தாங்க. அங்கேயும் வாங்கி குடிச்சிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ம டைம் வந்து செவன் ஆயிடுச்சுன்னு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அத்தை வந்து எங்களோட சித்தி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு போகலாம், இவ்வளோ தூரம் வந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அவங்க சித்தி பார்க்கறதுக்காக போகிறோம்.
சரி போலாமா? சரி வரேங்க. இப்போ பாட்டியோட தங்கச்சியை பார்க்க போகிறோம். சரி பார்த்துட்டு வரோம், பத்து நிமிஷத்தில் பரப்பலாம்.
போட்டாவும் உங்க அக்கா பிடிச்ச போட்டாவும் காணோம்.
தொலைச்சு விட்டாங்க.
வீட்டுல இல்ல, தொலைச்சு போட்டாங்க.
கேட்டா இல்லைங்கிறாங்க.
இல்லைங்கிறாங்க.
என்னடா பண்றதுன்னு போறாங்க.
என்கிட்ட போட்டாங்க.
அவங்க எங்க தூக்கி போட்டிருப்பாங்க.
நான் இந்த மேல
எங்க இருக்குது அது?
சரி பாட்டி போய்ட்டுறேன்.
இந்த பாட்டுதான் சொந்தம் நம்மளுக்கு. இந்த பாட்டு எங்க அம்மா கூட பிறந்ததுடா.
அஜியோட
படம் இருந்து கிக்கிங்க.
இவங்க எல்லாரோட வீட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா திடீர்னு வந்து ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக தான் போயிருந்தோம். போயிட்டு அப்படியே எல்லா கூடயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரியலை. டைம் வந்து எயிட் ஆயிடுச்சு. ரித்வினுக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அங்கெல்லாம் போய் எல்லாத்தையும் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தது பார்த்துட்டு.
சரி போயிட்டு வரோம்.
சரி பாய்.
பாய் சாமி, பார்த்து சாமி.
அந்த பேண்ட் அண்ணா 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 அண்ணா.
இந்த சைட்ல தான் அனுமார் கோயில் வழி இருந்துச்சு. போய் எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி, எங்கள் மாமா அவங்களால பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ நான் காலை ஆப்ரேஷன் பண்ண போயிட்டோம்னா போக முடியாது. போய் ஒரு பார்வை பார்த்தாலும் அது ஒரு எனக்கு ஒரு திருப்தி.
ம்
எங்கள் பெரியம்மாவுக்கு தான் கால் வீங்கிருக்கு.
ம் ம் அவங்களுக்கு சந்தோஷம் உன்னை வந்து நீ நீ வந்து பார்த்தது.
ஆ என்னை பார்த்து சந்தோஷம் அவங்களுக்கு.
ஆ
இன்னும் காட்ட வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் போக முடியாது.
காட்ட முடியாது.
என்ன எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அத்தை ரெண்டு பேர் இருக்காங்க, அத்தை பிள்ளைங்களே பிடிக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்குது.
ம் பெரிய கூட்டம் தான்.
பெரிய கூட்டம் தான்.
ம்
என்ன போகிறதில்ல வர்றதில்ல. அவ்வளோதான்.
சரி நல்லா இருந்துச்சு.
பிள்ளைங்க பாவாலாம் பாட்டிக்கெல்லாம் பார்த்ததே இல்லை, நீயே பார்த்து பார்த்துருக்கேன்.
ஆமாம் நானே பார்த்ததில்ல. உங்கள் சித்தியை மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். நான் பெரியம்மாலாம் நான் பார்த்ததே கிடையாது.
எங்கள் பெரியம்மாலாம் பார்த்ததே இல்லை. அதனால் இல்லை இல்லை பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன், என்கிட்ட ஒரு நாள் பார்த்துருக்கேன். ஆ ஆமாம்ல. சரி பரவாயில்ல. ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.